ஆ, அண்ணா வணக்கம். அண்ணா, பீட்ரூட்டில் வந்து இயற்கை முறையில் சாகுபடி ஸ்- பண்ணலான்ட்டு இருக்கேன். நமக்கு இப்போ வந்து இப்போ கடையில் கிடைக்கக்கூடிய பீட்ரூட் விதைகள் வந்து ஹைபிரிட் விதைங்களா, இல்லை நமக்கு நாட்டு விதைகள், நாட்டு ஹை விதைகள் கிடைக்குமா பீட்ரூட்டில்? இதை பற்றி எனக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா கொஞ்சம் சொல்லுங்களேண்ணா. ஏன்னா இப்போ நான் ஒரு ஒரு அரை ஏக்கர் வந்து இயற்கையில் பண்ணலான்ட்டு இருக்கேன். கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணினா கொஞ்சம் நல்லா இருக்கும்ண்ணா.
அ வணக்கம்ப்பா. நான் பிரிட்டோராஜ் பேசுகிறேன். ஆக்சுவலாக வந்து இயற்கை இந்த பீட்ரூட்டை பொறுத்தவரை இயற்கை விதை, நாட்டு விதை, ஹைப்ரிட் அப்படிங்கிறது வேண்டாம் உங்களுக்கு. நீங்கள் வந்து ஹைப்ரிட் விதை கூட போடுங்க, அதனால் தப்பு இல்லைங்க. ஆனால் இயற்கை முறையில் சாகுபடி செய்யுங்க, அவ்வளோதான். சரிங்களா? இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த பொதுவாக பூமிக்கு அடியில் விளையக்கூடிய குச்சிக்கிழங்கு, பீட்ரூட்டு, இது உருளைக்கிழங்கு போன்ற அனைத்து இதுவுமே வந்து நம்ம வந்து அந்த பொருளை நம்பி தான் இருக்கோம். புரியுதுங்களா? இப்போ வந்து மாம்பழம் வந்து வெளியில் காய்க்குது அப்படிங்கிறப்ப நமக்கு தெரியும் அது என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு. இதே இது வந்து பூமிக்கு அடியில் இருக்கும்போது அது என்ன இருக்குன்னு நமக்கு அதிகமாக தெரியாததுனால அதை வந்து கொஞ்சம் சிறப்பாக வளர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. கொஞ்சம் அதிகமான கேர் எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு நமக்கு அதால் நல்ல பலன் கிடைக்கும். சரிங்களா? இப்போ வந்து என்னென்ன பொருள் இருந்தால் அதோட வளர்ச்சி அதிகமாக இருக்குமோ, அதை உடல் தேவை அதிகமாக வந்து நல்ல காய் பெருக்கம் இருக்குமோ, அந்த மாதிரியான ஊட்டச்சத்துக்களை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இதுக்கு நான் திரும்பவும் நான் என்னோட பழைய பட்ஜெட், நீங்கள் ஒரு ஏக்கர் இப்போ நீங்கள் பீட்ரூட் போடணும்னா பொதுவாக எவ்வளோ செலவு வரும் அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க வெளியில். இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு வருதுன்னு வச்சுக்கோங்க உத்தேசமாக. அதாவது விதையிலேருந்து, நிலத்தை சமப்படுத்துறதுலேருந்து, பார் கட்டுறதுலேருந்து, களை எடுக்கிறதுலேருந்து, அறுவடை செய்கிறதுலேருந்து, அறுவடை செய்கிற வரையிலும் உங்களுக்கு எவ்வளோ செலவு வருது, மொத்த செலவு ஒரு அடக்க விலை எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். அந்த அடக்க விலையில் நம்ம இயற்கை முறையில் என்ன அளவுக்கு உற்பத்தி செலவை குறைச்சி ஆனால் அதிகமான செலவு, அதிகமான பலன் கிடைக்கிற மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறத யோசிச்சு பார்ப்போம். அப்படி யோசிச்சு பார்க்கும்போது நம்ம என்னென்ன விதமான பொருள்கள் கொடுத்து நம்ம அந்த பீட்ரூட்டை நல்ல திறமுடையதாக கொண்டு வரலாம், அல்லது பீட்ரூட்டோ அல்லது உருளைக்கிழங்கோ அல்லது வந்து குச்சிக்கிழங்கோ அப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. சரிங்களா? அதுக்கு நீங்கள் வந்து மொதல் வந்து உங்களுடைய பட்ஜெட்டை போடுங்க. உங்களுக்கு வந்து தமிழகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் உங்கள்கிட்ட மொதல் தண்ணி இருக்கிறத பார்த்துக்கோங்க. எவ்வளோ தண்ணீர் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியான அளவை முடிவு பண்ணுங்க, நிலத்தோட அளவு.
காசு இருக்குங்கிறதுக்காக அரை ஏக்கர் போட வேண்டிய இடத்துல ஒரு ஏக்கர் போட்டுட்டு நம்ம வந்து கஷ்டப்பட வேண்டாம். ஏன்னா மழை வந்து நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சரியாக தெரியலைங்க. அதனால் நான் உங்கள்கிட்ட எவ்வளோ தண்ணி இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்து ஏரியாவை முடிவு பண்ணுங்கள். ஒன்று. அடுத்து வந்து விதைகள் வந்து நல்ல விதைகளை வாங்கிக்கங்க. அந்த விதைகளை வந்து விதை நேர்த்தி பண்ணிக்கணும். சரிங்களா? நேர்த்தி பண்ணிட்டு வச்சுக்கணும். அடுத்து உயிர் உரங்கள். உயிர் உரங்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை அலுவலகத்தில் போய் கேட்டிங்கன்னா அவங்க டெப்போவில் அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா, சூடோமோனாஸ் அல்லது வேம் அந்த பொருள்லாம் வச்சுருப்பாங்க. அதில் முக்கியமாக வந்து தோட்டக்கலைத்துறையில் கேட்டிங்கன்னா மானியத்தோட கூட ஒரு சில நேரம் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து நமக்கு உற்பத்தி செலவு குறையும். அதை வாங்கிட்டு வாங்க, அதை வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பொதுவாக இந்த பயிர்களோட வளர்ச்சி அதிகமாக இருக்கணும் அப்படின்னா நைட்ரஜன் சத்தை நம்ம அதிகமாக ஏற்றணும். அதுக்கு ரொம்ப முக்கியமான தேவை வந்து மீனமிலம். அந்த மீனமிலத்தை முன்னாடியே தயார் பண்ணி வச்சுக்கோங்க. மீனமிலத்தை எவ்வளவு தயார் பண்ணணுங்கிறத எதை வச்சு முடிவு எடுக்கணும் அப்படின்னா மொத்த பயிரோட வாழ்நாள் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. அந்த பயிரோட வாழ்நாளுக்கு ஒரு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறையோ அல்லது வந்து இருபது நாட்களுக்கு ஒரு முறையோ நம்ம மீனமிலம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அப்போ எத்தனை கிலோ வேணும் அப்படி பார்த்துக்கோங்க. அத்தனை கிலோவுக்கு நீங்கள் தயார் பண்ணுங்க. அல்லது நீங்கள் வந்து ஒரு மூன்று மாதத்துக்கு தேவையான அளவு பண்ணிட்டு திருப்பி அடுத்த மூன்று மாதங்களுக்கு திருப்பி கூட தயார் பண்ணிக்கலாம். இப்போ குச்சி கிழங்கு பொறுத்தளவுலாம் திருப்பி கூட தயார் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆனால் ஒரு சீரான இடைவெளியில் நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப முக்கியமானது. அது அதே மாதிரி ஈயம் கரைசல் வாங்கி வச்சுக்கலாம், பஞ்சகாவியா வாங்கி பஞ்சகாவியா தயாரித்து வச்சுக்கலாம், ஜீவாமிர்தம் தயாரித்து வைக்கலாம், அல்லது கனஜீவாமிர்தம் தயாரித்து வைக்கலாம். இதெல்லாம் வந்து நமக்கு உடன் அமிர்த கரைசல் அது பண்ணி வைக்கலாம். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து சீரான இடைவெளியில் குறைந்த இதில் இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களில் எது வந்து ரேட்டு கம்மியானதுன்னு பாருங்க. ஒரு பக்கம் செலவும் நமக்கு குறைஞ்சிருக்கணும், அதே நேரத்தில் பொருளும் நல்ல திறம்பட கொடுக்கணும், அடிக்கடி கொடுக்கணும். எப்பெல்லாம் தண்ணி கொடுக்குறீங்களோ அப்பெல்லாம் கொடுக்கணும். அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அதுலேயுமே வந்து என்னென்ன விதமான மாற்றங்கள் செய்யலாம் அப்படி யோசிச்சு பாருங்க. இப்போ வந்து ஜீவாமிர்தம் தயாரிக்கும் போது நம்ம வந்து நாலு நாலு கிலோ பயிறு மாவு யூஸ் பண்ணணுங்கிறோம். பயிறு மாவு வந்து இருக்கிறதுல விலை கம்மியான மாவு வாங்கலாம். அப்போ வந்து என்ன செய்யலாம், ஒன்று வந்து அடிக்கடி கொடுக்கும்போது நம்ம வந்து அந்த பயிறு அதி மாவு அதிகமாக வேணுங்கிறப்ப மளிகை கடையில் கேட்டோம்னா தூக்கி போடுறதுக்காக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி விதைகளை வாங்கிட்டு வந்து அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்ல இம்பேக்ட் கிடைக்குங்க. அது நமக்கு பொருள் விளைச்சலும் பொருளோட செலவும் குறையும். அதே மாதிரி கருப்பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று விதமான கருப்பட்டி இருக்குது. இரநூத்தறுபது ரூபா இருக்குது, நூற்றி எண்பது ரூபா இருக்குது, நூறுரூவாய்க்கு இருக்குது. நீங்கள் இந்த நூறுரூவா பொருள் வாங்குங்க போதும், சரிங்களா? கருப்பட்டி கசிவுன்னு சொல்லி கேளுங்க, அந்த கசிவுன்னு வச்சுருப்பாங்க. அல்லது வெல்லம்னா வெல்லம்ல வந்து எது கம் கரும நல்ல அடர்த்தியான நிறத்தில் எது கம்மியான விலையில கிடைக்குதோ அது வாங்கிக்கோங்க, சரிங்களா? பொதுவாக நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உற்பத்தி செலவு குறைக்கன்னு குறைச்சா தான் நம்ம வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்துவோம். இல்லைன்னா என்னங்க இதை தயாரிக்கவே இவ்வளோ காசு செலவாகுது அப்படின்னு ஒரு மூட் அவுட் ஆகி நம்ம செய்யாம விட்டுருவோம், சரிங்களா? அதுக்காக அதை பண்ணிக்கோங்க. அடுத்து முக்கியமானது பயிர் பாதுகாப்பு. பொதுவாகவே இந்த செல்லுலோஸ் அதிகமாக உள்ள தாவரங்கள் எல்லாத்துலேயுமே பூச்சி தாக்குதல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா பூச்சி வந்து அதில் நிறைய சத்துக்கள் எடுக்க பார்க்கும். அப்போ நம்ம அதை த அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, வேப்பங்கொட்டை இப்போ அதிகமாக கிடைக்கக்கூடிய காலம், வேப்பங்கொட்டை நல்லா வேப்பங்கொட்டையை வேப்பமுத்தா பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. முக்கியமாக அந்த வேப்பமுத்து பொறுக்கிறவங்க யாருன்னு பார்த்து அவங்கள்ட்ட நீங்கள் சொல்லி வச்சிட்டிங்கன்னா நல்ல முத்துக்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க, சரிங்களா? அது வாங்கி வச்சுட்டிங்கன்னா இந்த விவசாயமோ அதுக்கு அடுத்து வரக்கூடிய விவசாயமோ நீங்கள் ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அப்படி பண்ணிக்கலாம். இது இதை வந்து இந்த பயிர் பாதுகாப்பு முறையை வந்து பொதுவாக பத்து நாளைக்கு ஒரு தடவை பன்னெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே கொடுக்கலாங்க. முக்கியமாக அதோட பூ எடுக்கக்கூடிய காலங்களுக்கு முன்னாடி, காய் பெருக்கம் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் வந்து அதிகமாக உபயோகப்படுத்தலாம். அப்போ வந்து நமக்கு வந்து எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் செடிகள் வளர ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அடுத்து வந்து பூச்சி தாக்குதல்களை அவாய்ட் பண்ணுறதுக்கு நமக்கு நிறைய முறைகள் இருக்குது. ஒன்று வந்து ஆமணக்கு வளர்க்குறதோ, அல்லது வந்து சாமந்தி பூ வளர்க்குறதோ, அல்லது வந்து பூச்சி ஒட்டு மட்டைகள் நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறதோ, இந்த மாதிரி முறைகளை வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்திக்கணுங்க, சரிங்களா? அப்போ வந்து நம்ம மற்ற செலவுகளை குறைச்சிக்கலாம். அதாவது அதிகப்படியான பயிர் பாதுகாப்பு முறைகளுக்காக நம்ம இஞ்சி பூண்டு பச்சை மிளகாலாம் பார்த்திங்கன்னா ரேட்டு கூட, சரிங்களா? நல்ல எஃபிக் எஃபெக்டிவான ஒரு மெத்தடு தான். ஆனால் அதை இஞ்சியோட ரேட்டு பச்சை மிளகாயோட ரேட்டு இதெல்லாம் கூட வருங்க. வேப்பெண்ணையுமே இன்றைக்கி அதிகமான விலைக்கு விற்கிது. அப்படிங்கிறப்ப இந்த மற்ற முறைகளை நம்ம சின்ன சின்ன முறைகளை ஃபாலோ பண்ணி நம்ம அதை பண்ணிக்கலாம், சரிங்களா? கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணுங்கள், அதுதான் நான் சொல்கிறேன். ஒரு நோட்டை எடுத்து வச்சு அந்த நோட்டில் நீங்கள் வந்து எவ்வளவு வரும்னு மற்றவங்க சொல்கிறாங்க அதை ஒரு நோட்டில் எழுதிக்கங்க. அதுலேருந்து நம்ம எதை எதை குறைச்சி நம்ம வந்து உற்பத்தி செலவை குறைச்சி நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் பிளான் பண்ணுங்கள். அப்படி பண்ணி பண்ணிங்கன்னா ரொம்பவும் நல்லதுங்க.
அருமையாக கொண்டு வரலாம். குச்சி கிழங்கா இருக்கட்டும், உருளைக்கிழங்கா இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், சக்கரவள்ளி கிழங்கா இருக்கட்டும், நல்லா அழகாக கொண்டு வரலாங்க. சரிங்களா? எதிர்காலத்தில் இந்த பொதுவாக மாவு சத்துள்ள காய்கறிகளுக்கு வந்து நல்ல வரவேற்பு இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் அதை நல்லா பண்ணலாம். பண்ணுங்க. உங்களுக்கு எதிர்காலத்தில் எந்த விதமான டவுட் இருந்தாலும் சரி, அல்லது வந்து இது சம்மந்தமாக எந்த விதமான ஆலோசனைகள் இருந்தாலும் தயவுசெய்து பதிவிடுங்க. உடனே செஞ்சிடலாம். நன்றி.